ඒක නීති ප්‍රශ්නයක් මං කියන්නම්.
ආ ආ නෑ නෑ, මොකද්ද පොයින්ට් එක කිව්වේ?
මේ නීති පොත අරගන්නකෝ.
කියන්න.
මේ බබා වාඩි වෙන්නකෝ පොඩ්ඩක්. මේ බබාලා ආයි දඟලන්නේ.
நீங்கள் எங்களை தார நேரம் எங்களை கதைக்கக்கூடிய மாதிரி அமைதிப்படுத்துங்க. மற்றவர் கேட்டவருக்கு பதில சொல்லுங்க.
ඔබතුමා වාඩි වෙන්න.
சொல்லி போட்டு நீங்கள் எங்களை விடுங்க பேசுறதுக்கு.
ඔබතුමා වාඩි වෙන්න. ඔය පොයින්ට් එක උදේ කතා කළා නේද ලේකම්තුමා? උදේ කතා කරානේ.
කිසි බාධාවක් නැතුව යනවා කියලා ඔයගොල්ලෝ ඩිසිෂන් එකක් අරන් තියෙනවද නැද්ද? එච්චරයි.
ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
செய்து பாராளுமன்றத்தை அமைதியா வச்சிருக்க பழகுங்க. இது என்ன நீதி? இந்த பாராளுமன்றத்தில் என்ன இது என்ன நீதியா நீங்க பாக்குறீங்க? பிறகு நீங்கள் எங்களை பேசுங்கன்னு கூப்பிட்டு விட்டு நீங்கள் வேற என்ன காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. நேற்று ஸ்கேன் பண்ணுகிற இயந்திரம் ஊடாக அந்த செம்மணியினுடைய கிருசாந்தி குமாரசாமி வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச அறிவித்திருக்கிறார்.
இந்த நடவடிக்கையில் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிமிஷத்திலே நீதி அமைச்சினுடைய செயலாளர் அகழ்வு செயல்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவர்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பொறுப்போடு கூறுகின்றேன், அது அரசியல் மயப்படுத்துகிற வேலை திட்டம் அல்லவா? அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற ஒரு விஷயம் இல்லவா?
No member shall refrain any motion or debate to any matter which is under adjudication by a court of law or to any matter in which a judicial decision is pending. The speaker or the chair may direct any member who speaks in violation of the rule. මේ මට පොයින්ට් එක කියන්න දෙන්නකෝ. මේ බබා වාඩි වෙන්නකෝ පොඩ්ඩක්. මේ බබාලා ආයි දඟලන්නේ. පොයින්ට් එක කියවන්න දෙන්න. ගරු
මේ පොයින්ට් එක අද උදේ කතානායක අද උදේ රේස් කරා.
නෑ නෑ පොයින්ට්
ඒක නැවත එහෙම රේස් කරන්න දෙන්න බෑ. ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කතාව කරන්න. ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා කතා කරන්න.
கௌரவ தவிசாளர், முதல் நீங்கள் அமைதிப்படுத்துங்க. நீங்கள் எங்களை தார நேரம் எங்களை கதைக்கக்கூடிய மாதிரி அமைதிப்படுத்துங்க. தயவு செய்து முதல் எங்களுக்குரிய நேரத்தை அமைதிப்படுத்தி தாங்க.
කරුණාකරලා සභාව නිශ්ශබ්ද වෙන්න ඔබතුමා කතා කරන්න ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් මං ගැහුවා. මේ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක කියන්න දෙන්න කරුණාකරලා. පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක කියන්න.
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
நீங்க முதல் மற்றவர் கேட்டவருக்கு பதில சொல்லுங்க.
ඔබතුමා වාඩි වෙන්න.
சொல்லி போட்டு நீங்கள் எங்களை விடுங்க பேசுறதுக்கு.
ඔබතුමා වාඩි වෙන්න. ඔබතුමා කතා කරන්න. උදේ ඔය පොයින්ට් එක ගැන කතා කරා. කතානායකතුමා ඒ ගැන දුන්නා උපදේශ. දැන් ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා කතා කරන්න. ඔබතුමා ඉඳගන්න. නෑ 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 නෑ, මම කවුරුත් කියන විදිහට නෙවෙයි. මට දැන් ඔය පොයින්ට් එක උදේ කතා කළා නේද ලේකම්තුමා? උදේ කතා කරානේ. ආ උදේ ඔය 91 ඉතින් ඔය හරි ඔබතුමා තප්පර 15 ඉවර කරන්න.
මා ප්‍රශ්නය ඇහුවේ නෑ මම.
ගරු මන්ත්‍රීවරු තප්පර 15
හරි. මම අහන්නේ, මම තප්පර 20ක් දෙන්න, මම වැඩි වෙලා ගන්න තප්පර 20යි. මං අහන්නේ එතකොට හොනරබල් චෙයා, ඔබතුමී ඩිසිෂන් එකක් අරන් තියනවාද මේ ඩිබේට් එක පවතින යන නඩුව කිසි බාධාවක් නැතුව යනවා කියලා ඔයගොල්ලෝ ඩිසිෂන් එකක් අරන් තියනවාද නැද්ද? එච්චරයි.
උදේ කතානායකතුමා ඒ සම්බන්ධයෙන් තීරණයක් තියලා තියෙනවා. ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. නිශ්ශබ්ද වෙන්න, සභාව නිශ්ශබ්ද වෙන්න. කරුණාකරලා මන්ත්‍රීතුමා වාඩි වෙන්න.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை முதல் தயவு செய்து பாராளுமன்றத்தை அமைதியாக வச்சிருக்க பழகுங்க. முதல்ல ஒருத்தருக்கு உரையாற்றுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தால் நாங்கள் இன்றைய காலையில இருந்து 2 மணி மட்டும் இதில் இருக்கிறோம் பேசுறதுக்கு. எதிர்கட்சி என்று சொல்லிக் கொள்கிற வகையில் எதிர்கட்சியில் முதல் ஒரு ஆள் பேசுகிறார், பிறகு எங்களுக்கு இருக்க வேண்டிய நேரத்தை இன்னொருவருக்கு கொடுப்பட்டது, பிறகு திருப்பி எங்களுக்கு வராமல் அது வேறொரு பக்கத்தை போகுது. என்ன அறம் இது? என்ன நீதி இந்த பாராளுமன்றத்தில்? என்ன இது? என்ன நீதியா நீங்கள் பார்க்குறீங்க? பிறகு நீங்கள் எங்களை பேசுங்கன்னு கூப்பிட்டு விட்டு நீங்கள் வேற என்ன காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. ஒரு பாராளுமன்றத்தில் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதிலளித்து அடுத்தவருக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேணும். எனக்கு தரப்பட்ட நேரம் 7 நிமிடங்கள். தயவு செய்து தலைமை தாங்கும் உறுப்பினர்களே எங்களுடைய நேரத்தை தாங்க தயவு செய்து.
ඔබතුමාගේ වෙලාව අඩු වෙන්නේ නැහැ. ඔබතුමා මෙතෙන් දැන් කතා කරන්න පටන් ගන්න.
Ramanathan Archunan, you have 7 minutes.
Thank you deputy speaker. முதல்ல தமிழில் ஆரம்பிக்கிறேன். என்னென்றால் எங்களுடைய செம்மணி மினிவலை அல்லது வந்து எங்களுடைய செம்மணி புதைகுழி தொடர்பாக ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் அண்மையில் சொல்லியிருந்தார், இந்த செம்மணி புதைகுழி ஒரு காதால் சொல்லப்பட்ட செய்தி, ஒரு ஹியசே, ஆனால் இது உண்மையான விடயமல்ல, கொலை செய்யப்பட்ட விடயமல்ல. இன்று வரைக்கும் 150 எலும்புக்கூடுகள் வந்திருக்கிறது. எங்களுடைய உடலங்கள், எங்களுடைய ரத்தங்கள் அங்கே புதைக்கப்பட்டு இப்போது மீண்டும் தோண்டி எடுக்கப்படுகிறது. எங்களுடைய வலிகள் அதோடு சேர்ந்து எடுக்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் ஒரு சர்வதேச விசாரணையை கேட்டுக்கொண்டு, ரெண்டாவது நேற்றைய தினம் என்னை அவர்கள் அந்த PTA தொடர்பான, அதாவது வந்து அந்த என்னுடைய முகப்புத்தகத்திலே ஒரு கருத்தை தெரிவித்திருப்பதற்காக எங்களுடைய CIDயிலே அழைத்து கதைத்திருந்தார்கள். உண்மை என்னவென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் அப்படி அழைப்பதால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆனந்த சுதாகர் போன்ற எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டத்தால் எத்தனையோ எங்களுடைய சகோதரர்கள் இருக்கிறார்கள். அப்படியான சகோதரர்களையும் அதே PTAயிலே 20-25 வருடம் வைத்திருக்கிறீர்கள். நீங்களும் ஒரு போராட்ட குழு. ஆகவே உங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து அது சம்பந்தமாகவும் ஒரு நடவடிக்கை எடுக்குமாறும். அதே நேரம் எங்களுடைய ஹரணி அமரசூரிய அவர்கள் அண்மைய தினங்களில் யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த எஜுகேஷன் ரிஃபார்ம் சம்பந்தமாக வைத்த மீட்டிங்கில் வந்து எங்களுடைய ஆசிரியர்களும் அதிபர்களும் பின்னாடி இருந்து நித்திரை கொண்டது வந்து ஒரு பாரதூரமான விடயமாக கதைக்கப்பட்டிருக்கிறது. உண்மை என்னென்றால் இந்த ஒரு கருணியா ஐயா, தாங்களும் ஒரு வைத்தியர், நீங்களும் ஒரு ரிசர்ச் ஒன்று செய்திருப்பீர்கள். நாங்கள் ஒரு பெரிய ரிஃபார்ம் ஒன்றை செய்வதற்கு முன்னர் நாங்கள் ஒரு பைலட் ஒன்றை செய்யணும். ஒரு இடத்திலே ஒரு பைலட் ஒன்றை செய்து பைலட் ஸ்டடி ஒன்றிலே அதில் வார ரிசர்ச் ஃபைண்டிங்ஸை வைத்து தான் நாங்கள் இப்படியான வேலை ஒன்றை செய்யணும். ஆனால் எடுத்த விதத்திலே நீங்கள் இப்படி எஜுகேஷனை அவ்வாறு தலைகீழாக மாற்றுவதை இட்டு நான் உண்மையாகவே சற்று கவலைப்படுகிறேன். அது தவிர நல்லூரிலே எடுக்கப்படுகின்ற மணல் தொடர்பாகவும் இப்போ இன்றைய தினம் நான் கதைப்பதற்காக வைத்திருந்த விடயம் வேறொன்று. ஆனால் என்ன கவலை என்றால் அது கதைக்க வேண்டாம் என்று என்னை கேட்டிருந்தபடியால் அந்த நல்லூர் மண்ணோடு நிப்பாட்டுகிறேன். அந்த நல்லூர் மண்ணுக்குரிய நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நல்லூர் மண் மறுபடியும் எடுத்த இடத்திலே போடப்பட வேண்டும், அல்லது அது என்ன நடக்கின்ற என்கின்ற ஒரு கணக்கு டிசிசி மீட்டிங்கில் காட்டப்பட வேண்டும்.
நன்றி நன்றி தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. நாங்கள் இன்றைய தினம் கொண்டு வரப்பட்ட அரசால் கொண்டு வரப்பட்ட பிரேரணை என்பது ஒரு மிகப்பெரிய அநீதிக்கு எதிரானது. மக்கள் பட்ட துயரங்கள், துன்பங்கள், சித்திரவதைகள், இங்கு நடந்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கானது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவருடைய பதவி நீக்கம் என்பதற்கு நாங்கள் அரசாங்கம் கொண்டு வந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்கவும் தயாராக இருக்கிறோம். காரணம், நாங்களும் இதே துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்த ஒரு இனம் என்ற வகையிலும் தொடர்ச்சியாக இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட போலீஸ் அராஜகங்களுக்கும் இராணுவ படைகளுடைய அராஜகங்களுக்கும் முகம் கொடுத்து இன்று வரையும் வாழுகின்ற ஒரு இனம் என்ற அடிப்படையில் இந்த போலீஸ் அராஜகங்களுக்கு ஒரு முடிவு கட்டும் வகையிலே இவர்கள் கொண்டு வந்த இந்த பிரேரணைக்கு ஆதரவை தெரிவிப்பதில் நாங்கள் முழுமையாக இருக்கிறோம். காரணம், நீதி என்பது எல்லோருக்கும் சமமானது. சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமம் என்றால் இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள், பரங்கியர் என்கின்ற எல்லா இனம் சார்ந்தவர்களும் நீதியின் முன் சமனாக மதிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய நியாயாதிக்கம் பேணப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய சட்ட ஆட்சி நேர்மையானதாக இருக்க வேண்டும். அந்த சட்ட ஆட்சி பாராளுமன்ற ஆட்சியினூடாக ஒரு தீர்ப்பை மக்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் நடந்து கொண்ட முறையும் அவருடைய சித்திரவதை கூடங்களும் அவர் இந்த நாட்டிலே செய்த அநியாயங்களுக்கும் தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்டிலே அதிகமான துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்தவர்கள் நாங்கள் தமிழர்கள். 1998ஆம் ஆண்டு CSU என்னை அரெஸ்ட் பண்ணியிருந்தது. வவுனியாவிலே என்னை கைது செய்தார்கள். 26 நாட்கள் நான் வவுனியா போலீஸ் நிலையத்திலே நான் தடுத்து வைக்கப்பட்டு போலீசாரால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு 26 நாட்களுக்கு பிற்பாடு நீதிமன்றத்தில் கொண்டு போய் என்னை விடுதலை செய்தார்கள். எந்த ஒரு குற்றமும் இல்லாதவன் என்று சொல்லி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நான் 26 நாட்கள் பயங்கரவாத குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அந்த காலத்திலே மிக கொடூரமாக பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். என்னை போல எத்தனை ஆயிரம் இளைஞர்கள், யுவதிகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த நாட்டிலே தொடர் சித்திரவதைகளுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளானார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் பயங்கரவாத தடை சட்டம் வந்த பிற்பாடுதான் நிறைந்த மக்களை இழந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட போராளிகளை இந்த மண்ணிலே இழந்திருக்கிறோம். பல பேருடைய மரணங்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. அதனை தங்களோட கையிலே வைத்திருந்த இந்த போலீசாருடைய சட்டங்கள் இன்றைக்கும் மிக அநியாயமான பக்கங்கள் பலதுண்டு. ஆகவே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் மீது கொண்டு வந்த பிரேரணை சரியானது என்பதைத்தான் நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். இது ஒரு நபர் தனிய தென்னக்கோன் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருந்த பல போலீஸ் மா அதிபர்கள், இந்த நாட்டில் இருந்த பல போலீசார் மிக மோசமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்கு பல வரலாறுகள் உண்டு, பல படுகொலைகளுக்கு காரணம் உண்டு. உதாரணத்துக்கு செம்மணியிலே நேற்று வரைக்கும் 155 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நான் செம்மணியை சென்று பார்வையிட்டிருந்தேன். நேற்று ஸ்கேன் பண்ணுகிற இயந்திரம் ஊடாக அந்த செம்மணியினுடைய அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானமும் அதனை அண்டிய சூழல்களும் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே இன்னும் பல மனித எலும்புக்கூட்டு வயல்கள் இருப்பதாக தகவல்கள் சொல்லியிருக்கின்றன. இப்படியானால் இந்த நாட்டிலே இந்த மனித தமிழர்களுடைய மனித எலும்புக்கூடுகள் வருவதற்குரிய கொலையாளிகள் யார்? இதை யார் செய்தார்கள்? தேசபந்து தென்னக்கோனுக்கு நீங்கள் கொண்டு வர நீதி, தமிழர்கள் பாதிக்கப்பட்ட தமிழர்களை கொண்டு வர இன்னும் நீங்கள் தயாராக இல்லை. அதில் இன்னும் ஒரு தெளிவான மனநிலையை கொண்டு வரவில்லை. அதில் ஒரு சர்வதேச மேற்பார்வையை கொண்டு வாருங்கள் என்று கேட்டால் கூட அதற்கு கூட ஒரு தெளிவில்லாத நிலையில் அரசு இருக்கிறது என்பதுதான் தற்போதைய நிலை சொல்லுகிறது. குறிப்பாக நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை வீரகேசரி பத்திரிகை, கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களை நான் இந்த வீரகேசரி பத்திரிகை சபாபுடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். வீரகேசரி பத்திரிகையில் சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிக்க தயார்
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තිබෙන්නේ.
கிருசாந்தி குமாரசாமி வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச அறிவித்திருக்கிறார். அவருடைய மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவருடைய மனைவி சிங்களத்திலே எழுதிய கிட்டத்தட்ட 4-5 பக்கங்களை கொண்ட கடிதம் நான் இந்த சபாபுடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். 6 பக்கங்களில் சோமரத்ன ராஜபக்சருடைய மனைவி எழுதிய கடிதத்தையும் நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். கன்சார்ட்டில் சேர்க்க முடியுமானால் தயவு சேருங்கள். அவர் குறிப்பிடுகின்றார், இங்கே நடந்த மிகப்பெரிய மோசமான மனித படுகொலைகளுக்கு தான் சாட்சியம் அளிக்க சர்வதேச நீதிமன்றத்துக்கு வர தயார் என, சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிக்க தயார். கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச அறிவிக்கிறார். அவரது மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுகிறார். நீங்கள் குறிப்பிட்டு பாருங்கள், லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சுயாதீன விசாரணை கோரியும் அவரது மனைவியுமான எஸ்.சி.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසන්.
விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி பிரதமர் கரணி அமரசூரிய, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். தயவு செய்து தலைமை தாங்கும் உறுப்பினர்கள் இன்னும் என்ற 7 நிமிடம் வர இல்லை, தயவு செய்து நீங்கள் ஒரு நிமிஷம் தாருங்கள். நாங்கள் பேசுகின்ற பொழுது உண்மையை சொல்ல முடியாமல் இருக்கிறோம். எங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் செவிசாயுங்கள். தனது கணவர் சோமரத்ன ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்படுகிறார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் தனது கணவர் தெரிவித்துள்ளார் என திருமதி எஸ்.சி. விக்ரம விஜய் விக்ரம தெரிவித்திருக்கிறார். அவருடைய கடிதம் இருக்கிறது, அவருடைய செய்தி இருக்கிறது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து இந்த விடயம் தொடர்பிலே நீங்கள் தனிய தேசபந்து தென்னக்கோனுடைய விடயத்துக்குள் மட்டுமல்ல, இங்கு நடந்த தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை, அவர்கள் மீது புரியப்படுகிற தொடரான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு நீதி விசாரணை என்பது வேண்டும். ஆகவே இந்த செம்மணி விவகாரத்தில் இவர் சோமரத்ன ராஜபக்ச அவர்களை நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு தயார்படுத்துங்கள். உண்மை வெளியில வரட்டும்.
අවසන් කරන්න.
அது சிங்கள மக்களுக்கு நீதியை தருவதாக இருக்கட்டும். அதனை நான் இந்த இன்றைய நாளில் அதனை மிக முக்கியமான ஒரு கருப்பொருளாகவும் நான் வலியுறுத்துகிறேன். தயவு செய்து இதனை செய்யுங்கள்.
இன்றைக்கு நாங்கள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்கள் பதவி நீக்குவதற்கான தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்கு அவர் சார்ந்த விவாதம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே என்னுடைய பேச்சை நடாத்துவதற்கு தன்னுடைய காலத்தில் காலம் ஒதுக்கப்பட்டதில் 3 நிமிடம் எனக்கு வழங்கின திரு கௌரவ ஜீவன் தொண்டமான் அவர்கள் இங்கு இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள முடியாமல் அவருடைய அம்மம்மாவுடைய இறுதி கிரியங்கள் சம்பந்தமாக வெளிநாட்டுக்கு சென்றிருக்கின்ற ஒரு நிலையிலே அவருக்கு நன்றியை சொல்லி, அவருடைய நிலைப்பாடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய பேரவையுடைய நிலைப்பாடாகவும் உண்டாக இருக்கின்ற நிலையிலே, அதாவது நாங்கள் இந்த தீர்மானத்துக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவை அரசாங்கத்துக்கு வழங்குவதாக நான் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். தேசபந்து தென்னகோன் ஒரு அரசியல் முகவர். அவருடைய காலம் முழுதும் அவர் அரசியல்வாதிகளுக்கு முகவர்களாக செயல்பட்ட ஒரு வரலாறு தான் அவருடைய வரலாறு. அந்த வகையிலே அவர் தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் அனைத்துமே ஒரு அரசியல் பின்னோக்கத்தோடு அணுகப்பட வேண்டும் என்றதிலே நான் நினைக்கிறேன். இந்த பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தரப்புகளும் அவரை தங்களுடைய முகவராக பயன்படுத்தின தரப்பை தவிர இந்த பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தரப்புகளும் அதை ஏற்றுக்கொண்டு அவ்வகையான அரசியல் முகவர்களை சேவையில் முக்கியமான இடங்களில் வைத்திருக்க முடியாதுன்றது மட்டுமல்ல, சேவையிலே அனுமதிக்க முடியாதென்ற வகையிலே அவர் அந்த பதவியிலே இருந்து உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஆனால் இந்த தேசபந்து தென்னகூன் என்ற நபர் மட்டும்தான் அவ்வகையான அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கலாச்சாரத்திலே மாட்டுப்பட்டவர் என்று எவரும் சொல்ல முடியாது. இந்த அரசாங்கமே முன்வைக்கின்ற பிரதான குற்றச்சாட்டு, தங்களுடைய ஆட்சி போன வருடம் நவம்பர் மாதம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக கிட்டத்தட்ட 76 வருஷமாக பிரித்தானியர் இந்த தீவை விட்டு வெளியேறின நாளில் இருந்து ஆட்சியில இருந்த அனைத்து தரப்புகளும் தங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி அரசு உத்தியோகத்தர்களுக்கு அழுத்தங்களை கொடுத்து அவர்களை தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தி ஒட்டுமொத்த அரசு இயந்திரமே அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையிலே இருப்பதாக இந்த அரசாங்கம் பல தடவை கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் குற்றச்சாட்டி கொண்டு வருகின்றது. அதுவும் உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் இன்றைக்கு தேசபந்து தென்னக்கூனுக்கு எதிராக எடுக்கிற நிலைப்பாடு ஏனென்றால் அவர்களும் கூட பாதிக்கப்பட்டிருப்பார்கள், அல்லது அவர்கள் தேசபந்து தென்னக்கூனால எந்த விதமான நன்மையும் அடையாமல் இருந்திருக்கலாம். நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், இந்த அரசாங்கமும் உண்மையிலே வந்து அரசு உத்தியோகத்தர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்ட நிலையிலே சேவை செய்யக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டிலே இல்லை என்பதை சுட்டி காட்டுவதற்கும் நிரூபிப்பதற்குமாகத்தான் நான் இந்த விஷயத்தை எடுத்து காட்டுகின்றேன். அரசாங்கங்கள் அரசு உத்தியோகத்தர்களை தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்துகின்ற பொழுது, அந்த அரசாங்கம் மாறுகின்ற பொழுது மாறின அரசாங்கம் அந்த நபர்களை குறிவச்சு அவர்களை அகற்றுவதற்கான செயல்பாடுகளை அனைவரும் இந்த சபையிலே வரவேற்பார்கள். நாங்களும் தான் அதை வரவேற்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு செயற்பாடு இருக்கக்கூடாது, அவர்கள் அகற்றப்பட வேணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு அரசு, அரசாங்கம் அல்ல, ஆட்சிக்கு வரக்கூடிய அனைத்து அரசாங்கங்களும் ஒரு அரசினுடைய கொள்கையாக ஒரு குறிப்பிட்ட ஒரு தரப்பை குறிவைக்கின்ற பொழுது அது ஒரு அரசினுடைய கொள்கையாக இந்த நாட்டிலே வாழக்கூடிய ஒரு இனத்தை குறிவைத்து அவர்களுக்கு எதிராக வேலை செய்கின்ற பொழுது அதுக்கு என்ன பரிகாரம் நான் கேட்கிறேன், அதுக்கு என்ன பதில்? தமிழ் மக்களை பொறுத்தவரையில இந்த போலீஸ் சேவையில இருக்கிறவர்களும் இந்த இராணுவத்தில் இருக்கிறவர்களும் படு மோசமாக குறிவைக்கப்படுகிறார்கள். அதுதான் எங்களுடைய வரலாறு.
அதான் எங்களோட வரலாறு. தேசபந்து தென்னக்கோன் தென் அரசியல்லே ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நபர் என்ற வகையிலே இன்றைக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற இடத்துல நீங்கள் அவரை குறிவைக்கிறீர்கள். ஆனால் அவரை மட்டும் குறிவைக்கிறதாலே நீங்கள் இந்த நாட்டினுடைய அடிப்படை புற்றுநோயாக இருக்கக்கூடிய அனைத்து விவகாரங்களிலும் அரசியல் தலையீடுகள் இருக்கின்ற அந்த புற்றுநோயை நீங்கள் நீக்கப் போவதில்லை. அப்படி நீங்கள் நீக்கிறதுக்கு முயற்சித்தாலும் கூட தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தமிழ் மக்கள் இன்றைக்கு சந்திக்கின்ற அநீதிகளுக்கு நீங்கள் ஒருபோதிலும் நீங்கள் எங்களுக்கு அந்த நீதியை கொடுக்க போறதும் இல்லை. என்ன நீங்களும் தமிழ் மக்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயல்படுகின்ற ஒரு தரப்பாக இருக்கிறீர்கள். செம்மணியை எடுத்துக்கொண்டு கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு செம்மணியுடைய அகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 130 உடல்களுக்கு மேலாக இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நீதவான் ஒரு கட்டளையிட்டிருக்கிறார். அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட ஆர்டிஃபேக்ட்ஸ் பொதுமக்களுக்கு முன்னால் நிறுத்தி அந்த பொதுமக்கள் அதை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கு இன்றைக்கு இந்த விவாதம் நடைபெறுகின்ற பொழுது செம்மணியிலே பொதுமக்களை அழைத்து அந்த அந்த அதில் காட்சியளிக்கப்படுகின்ற விஷயங்களை அடையாளப்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நடவடிக்கையில் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிமிஷத்திலே நீதி அமைச்சினுடைய செயலாளர் அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த அகழ்வு செயல்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவர்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பொறுப்போடு கூறுகின்றேன், அது அரசியல் மயப்படுத்துகிற வேலை திட்டம் அல்லவா? அது அரசியல் தலையீடு இல்லையா? அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற ஒரு விஷயம் இல்லவா? நீதிமன்றம் நடத்துகின்ற ஒரு செயல்பாடு உங்களுக்கு என்ன தகவல் வேணும் என்றால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு தான் போகணும். அமைச்சு போய் நேரடியாக அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கின்ற உத்தியோகத்தர்களோடு தொடர்பு கொள்வது அரசியல் தலையீட்டு. அதை நீங்கள் செய்யலாம். அது நான் பொறுப்போடு கூறுகின்ற நீதி அமைச்சினுடைய செயலாளர். உண்மையிலே நான் மிகவும் மதிக்கின்ற ஒரு அம்மணி இப்படி செயல்படுவார் என்று நான் கடைசி வரைக்கும் நினைக்கவில்லை. ஆனால் அது நடக்குது. இன்றைக்கு
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
ஏஎஸ்பி சிஐடி யாழ்ப்பாணத்திலே வினாடி துணாக் ஏஎஸ்பி சிஐடி இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே இந்த அகழ்வுகள் நடைபெற்று கண்காணிப்புக்கு விட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த வாசல்ல இருக்கிறார். பொதுமக்கள் வந்து அடையாளப்படுத்துற வாசல்ல இருக்கிறார். அவரும் அவரோட இன்னும் ஒரு 10 பேர் சுத்தி வர இது விரட்டுற விளையாட்டு அல்லவா? பொதுமக்களுக்கு ஏற்கனவே பயப்பீதியில் இருக்கிற ஒரு நிலையிலே அவர்கள் அந்த இடத்துக்கு போகின்ற பொழுது அவர்களை விரட்டுகின்ற ஒரு திட்டமிட்ட செயல்பாடு அல்லவா? நீங்கள் செய்யலாம், நீங்கள் செய்யலாம். இது தமிழனுக்கு நடக்க வந்து இது அரசியல் தலையீடு அல்ல. அது எப்படி நியாயம்? ஆகவே தான் நான் சொல்றேன் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த புற்றுநோய் என்றதை நீக்க வேணும் என்றதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த அரசாங்கம் எடுக்கின்ற அந்த நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவு இருக்கும். ஆனா இந்த அரசு செய்கிற அநியாயம், தமிழ் மக்களுக்கு செய்கிற அநியாயம், இன்றைக்கும் தமிழ் மக்கள் பொறுப்பு கூறுறதுக்கு ஒரு தாகத்தோடு இருக்கின்ற இந்த நிலையிலே நீங்கள் இன்றைக்கும் அந்த மக்களுக்கு செய்கிற அநியாயத்தை மன்னிக்கவே முடியாது. அந்த இடத்திலே தான் நாங்கள் திரும்பவும் சொல்லுகின்றோம், உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலே இனம் சார்ந்த விடயங்களிலே ஒரு வித்தியாசமும் கிடையாது, ஒரு வித்தியாசமும் கிடையாது. இன்றைக்கு மனித உரிமை ஸ்ரீலங்காவுடைய மனித உரிமை ஆணைக்குழு நேற்று யாழ்ப்பாணம் சென்றிருந்தது. நேற்று யாழ்ப்பாணம் சென்று செம்மணி அந்த
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அகழ்வு பிரதேசங்களை போய் கண்காணித்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். அவை உண்மையிலேயே சுயாதீனமான ஒரு அமைப்பாக இருந்தால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்றைக்கு ரோம் சாசனத்தை நீங்கள் கைச்சாத்திடவில்லை. ரோம் சாசனம் ஊடாக அறிமுகப்படுத்தப்பட்ட குற்றங்கள் இந்த நாட்டின் சட்டத்துறையிலே குற்றங்களாக அறிமுகப்படுத்தப்படவில்லை.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
செம்மணியில நடந்திருக்கின்ற அநியாயம் ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் இந்த நாட்டிலே அது குற்றங்களாக அங்கீகரிக்கப்படாத நிலையிலே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் இந்த நடந்த அநியாயத்துக்கு ஒரு நீதியை கொடுக்கும் என்ற அறிக்கையை தான் முன்வைக்க வேண்டும்.
අවසන් කරන්න.
ஆனால் அவர்கள் அதை சொல்லாமல் அவர்கள் புத்திமதி சொல்லுகிறார்கள் ஊடகங்களுக்கு.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து நீங்கள் உணர்வு பூர்வமாக இந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வராதீங்கள், உணர்ச்சி வசப்பட்டு கதைக்காதீர்கள், குழப்பாதீர்கள் என்ற கருத்தை தான் சொல்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே தான் நான் சொல்றேன், ஒரு அரசே ஒரு இனத்துக்கு எதிராக இருக்கின்ற பொழுது அந்த இனத்துக்கு நீதி இந்த அரசு கட்டுமானங்கள் ஊடாக கிடைக்காதன்றதை இன்றைக்காவது 130 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கின்ற இன்றைக்காவது நீங்கள் ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
අවසන් කරන්න. කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න. අවසන් කරන්න.